நேம் இஸ் பி ஜானகி ஐஎம் ஸ்டடிங் 8th ஸ்டாண்டர்ட் மை ஸ்கூல் நேம் இஸ் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் காலப்பட்டி மை ப்ராஜெக்ட் நேம் இஸ் ஆட்டோமேட்டிக் லேண்டிங் கீர் சிஸ்டம் நான் வந்து இந்துஸ்தான் காலேஜுக்கு எக்ஸ்பர்டுக்காக வந்திருக்குறோம் இது வந்து நான் ஒரு வாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க டீச்சர்ஸும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க நான் வருங்காலத்தில் அப்துல் கலாம் மாதிரி மாற முயற்சிப்பேன் எல்லா எக்ஸ்பர்ட்டுக்கும் வர ஆசைப்பட்றேன் தேங்க்யூ சார் என் பேர் வந்து தேவஸ்ரீ நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கேன் காலப்பட்டியில் இங்கே வந்து நிறையா பேர் எஸ்போவில் கலந்துருக்காங்க நிறையா ஸ்டூடண்ட்ஸ்லாம் வராங்க நல்லா நிறைய செஞ்சுட்டு ப்ராஜெக்ட்லாம் நிறையா செஞ்சுட்டு வந்திருக்காங்க இந்துஸ்தான் காலேஜில் தான் வந்து இதெல்லாம் நடக்குது இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே சம் சூப்பராக செஞ்சுட்டு வந்திருக்காங்க இதில் வந்து நாங்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம் டீச்சர்ஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க உங்களுக்குலாம் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சார் கணிஷ் நான் ஊராட்சி நோட் சுந்தராபுரம் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன் நாங்கள் எடுத்திருக்க டாபிக் என்னென்னா ப்ரொடக்ஷன் ஆஃப் எனர்ஜி அண்ட் என்வரான்மெண்டல் இல்லை என்னென்னா நாங்கள் ஒரு மூணு எனர்ஜியை வந்து காம்போஸ் பண்ணியிருக்கோம் சோலார் எனர்ஜி விண்ட் எனர்ஜி ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்லி ஒரு மூணு எனர்ஜி நாங்கள் காம்போஸ் பண்ணியிருக்கோம் இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால் இப்போ வந்து மோட்டார் பேக்ஸ்லாம் யூஸ் பண்றோம் பார்த்தீங்களா சோ இப்போ மோட்டார் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன நிறையா பொல்யூஷன்ஸ் ஆகுது பொல்யூஷன்ஸ்லாம் என்ன ஆகுது நம்ம பூமிக்கு மேல இருக்க ஓசோன் படலத்தை வந்து ரொம்ப பாதிச்சு அது விரிவடைஞ்சு அதுக்கு மேல இருக்க சூரியனை இப்போ ஐந்து பிளாக் ஹோல்ஸ் கொண்டு வர மாதிரி பண்ணிடுச்சு ஸோ இது நம்ம வந்து தடுக்கிற காட்டி தான் நாங்கள் வந்து இந்த சோலார் யூஸ் பண்ணி ஒரு இது செய்யறோம் சோலார் யூஸ் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் எரிய வைக்கிறது சோலார் யூஸ் பண்ணி கார்ஸ் சார்ஜ் போடுறதெல்லாம் பண்ணால் ஏர் பொல்யூஷன் இல்லாமல் இருக்கும் அப்புறம் சோலார் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் மேலே இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது அதெல்லாம் காம்போஸ் பண்ணி நம்ம ஒரு சோ சோலார் பேனலில் மேலே வச்சிட்டோம்னா ஒரு சூரியன்லேருந்து ஒளி எடுத்துப்போம் அதே சமயம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எலக்ட்ரிக் கரண்ட்டு வந்து கியூடிஸாக கொடுத்துருவோம் ஸோ இதில் என்ன மைனஸ்னால் சோலாரில் வந்து வெளிச்ச வெளிச்சத்தில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து சோலார் வந்து ஒளியை கொடுக்கும் சம்டைம்ஸ் இந்த நைட்டு க்ளவுடி டைம்ஸு ரெய் ரெய்னி சீசன்ஸ் இதெல்லாம் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா விண்டர் எனர்ஜி தான் நாங்கள் வந்து விண்டர் எனர்ஜி காம்போஸ் பண்ணியிருக்கோம் இப்போ சோலார் பேனலை வந்து கம்மியாக இருக்கும்போது நாங்கள் வந்து விண்டு காற்றுலருந்து எனர்ஜி எடுத்து அதில் காம்போஸ் பண்ணி நாங்கள் வந்து சோலார் நாங்கள் வந்து கரண்ட் வந்து எரிய வைப்போம் ஸோ இதனால் என்ன அது வந்து நம்ம மாதம் மாதம் கரண்ட் பில் வந்து கம்மியாகுது அது வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்காம இருக்குது நாங்கள் அடுத்த இது என்ன எடுத்துக்கணும்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ரெயின் வாட்டர்ல இருந்து நாங்க ஒரு சுத்தமான நீர் எடுத்து எல்லாருக்குமே கொடுக்கற மாதிரி அது என்னன்னா ஆஹ் மலை வானத்துல இருந்து வர்ற நீர் மலையிலெல்லாம் தேய்மானம் ஆகி பெரிய கற்கள் சின்ன கற்கள் மணல்கள் இல்லெல்லாம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா தேய்மானம் ஆகி தேய்மானமாகி நமக்கு ஒரு சுத்தமான நீரா கிடைக்குது ஆனால் அதை அப்படியே நம்மளால் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது ஸோ இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அதை வந்து ஒரு பெரிய சிஸ்டமாக ஆக்கிக்கிறோம் என்னன்னா அதை அதுதான் இங்கே ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் சிஸ்டம் சொல்லி வச்சிருக்கோம் அதுலேருந்து அந்த ஒரு ஐந்து படிநிலை சுத்தகரிப்புகளை பண்ணி நம்ம வந்து இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாண்டு நம்ம அன்றாட தேவைகளுக்கு அது மூலயமா அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணிக்கலாம் இதெல்லாம் பண்ணிக்கலாம் ஸோ இது மாதிரி சுத்தம் இல்லாமல் ப ஆர்வ வாட்டர்லாம் மினரல் வாட்டர்லாம் குடிக்கிறோம் அதில் என்ன ஒரு டிஃபெக்ட்னா சத்துக்களை தனியா பிரிச்சிரும் யூஸ் இல்லாத அந்த வாட்டர் தான் நமக்கு கொடுக்கும் சோ அந்த வாட்டர் குடிச்சு நமக்கு எதுவும் பெனிபிட் இருக்க போறது இல்லை அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணா என்வரான்மெண்ட்ல ஏதாவது பாதிக்கலாம இருக்கும்